வரலாற்று சிறப்புமிக்க சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு பல லட்சம் வன்னிய உறவுகள் படை நடத்தி வங்க கடலா வன்னிய கடலா என்று இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல உலகை விஞ்சிக்கின்ற அளவிற்கான படை நடத்தி வந்து கொண்டிருக்கிறாங்க.
செப்டம்பர் பதினேழாம் தேதி உலகமே வியந்து பார்த்த சமூக நீதி போர் தொடங்கிய நாள். போர்க்குணம் கொண்ட சத்திரிய வம்சத்தவராகவும் துடிதுடிந்த நெஞ்சுரம் கொண்ட மாவீரர்களாகவும் மருத்துவரையாகி கட்டப்பட்ட போர்.
முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட வன்னிய உறவுகள் இந்த அரங்கம் நிரம்பி வழிய போறாங்க. இவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக பசுமநாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநாட்டு பணியை தொடங்குறப்பவே ஒரு பாதுகாப்பு குழுவையும் மாநில அமைப்பு தலைவரான டி எம் டி திருமால்வளவன் அவர்கள் மூலம் தலைமையில ஏற்படுத்துறாங்க.
உரிமை மீசை வளைந்த மாவீரர்களின் காவல்துறை காட்டு துறையாக மாறி அடக்குமுறையை ஏன்
அந்த அணிக்கு பெயரும் வைத்திருந்தது அக்னி பாதுகாப்பு படை. இந்த அக்னி பாதுகாப்பு படை நம்முடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற விதமா இரவு பகல் பாராம கண் விழிச்சு நான்கைந்து தினங்களாக வெளியூர் அவங்க சொந்த ஊரு கூட போகாம இங்க பயிற்சி எடுத்து நமக்கான பாதுகாப்பு பணியை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க.
அடக்கினால் அனைவருக்கும் கூட்டமாய் நெஞ்சை நிமிர்த்தி காட்டி நின்ற கூட்டம்.
ஒவ்வொரு முறையும் இவர்கள் அர்ப்பணிப்போட பாதுகாப்பு பணியை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க.
எல்லா காவல்துறையும் கண்ணோட்டமாக காக்கை குருவி போல் சுற்றி காட்டிய போது நெஞ்சை பிளந்து காட்டி வீர மரணம் அடைந்த டாக்டர் ஐயா.
நீங்க எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாம எந்த ஒரு பயமும் இல்லாம நமக்கு அரணாக நம்முடைய வீரர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற முழு தெம்போடு நீங்க புறப்பட்டு வரலாம். முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட அத்தனை உறவுகளுக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற விதமாக இவர்கள் இங்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
ஆ, இருபத்தோரு வீர உயிர்களை ரத்தமும் சதையுமாக உறிஞ்சி போய் இருந்து சமூக நீதி கேட்ட கூட்டத்தின் கதைதான் இது.
அவர்களுக்கு வரக்கூடிய உறவுகளும் ஒத்துழைப்பு நல்கி இந்த மாநாட்டை மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாட்டா கொண்டு செல்வதற்கு நீங்கள் உத்வேகம் அளிக்கணும். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மாநாட்டுல உங்களுடைய பங்களிப்பு அவசியம். எல்லாரும் வரக்கூடியவர்கள் விரைந்து வாங்க, கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. நீங்க எவ்வளவுக்கு முன் முன்னரே வர்றீங்களோ அவ்வளவுக்கு முன்னதாகவே இந்த மாநாட்டினுடைய அத்தனை எழுச்சி உங்களுக்கு எதிர்பார்க்காத இந்த மாநாட்டை எதிர்பார்க்கலாம். மிகப்பெரிய ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்காக ஒரு கொஞ்சம் முன்கூட்டியே எல்லாரும் வருவதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த அரங்கம் நிச்சயமா பத்தாது. நீங்க அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா சாயம் இருக்கிற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா அதே மாதிரிதான் இப்ப இதே இருக்கு. முப்பது லட்சம் பேர் தான் அரங்கத்துல உட்கார முடியும். முப்பது லட்சத்துக்கு மேற்பட்டவர் வர வர பக்கத்துல தான் உட்கார முடியும். அதனால் விரைந்து வருவதற்கு அவ எவ்வளவு சாத்தியமோ அவ்வளவு சாத்தியமாக விரைந்து வந்து விடுங்க. நன்றி.